எல்லாருக்கும் வணக்கம். குடும்ப பெண்ணாக நான் இருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாரும் என்னை மட்டம் தட்டுறாங்க. யாருமே என் பேச்சை கேட்குறதே இல்லை. எங்கள் வீட்டில் யாருமே என்னை மதிக்கிறதே இல்லை. எனக்கு மரியாதை அப்படின்னு யாருமே கொடுக்குறதும் இல்லை. இந்த மாதிரிலாம் உங்களுக்கும் நடக்குதா? எப்போவாது இதெல்லாம் மாறும் அப்படின்னு நினச்சிட்டு வருஷ கணக்காக இதெல்லாம் பொறுத்துக்கிட்டே இருக்கீங்களா? இதில் ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா, மற்றவங்க உங்களை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க. ஆமாம், உங்களை ஒருத்தங்க ஒரு இடத்துல அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த அவமானத்தை நீங்கள் பொறுத்துக்கிட்டே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களை மிதிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. பேசுகிறதுனாலையோ நம்ம கெஞ்சுறதுனாலையோ இல்லை அவங்கக்கிட்ட கோபப்படுறதுனாலையோ நமக்கு எந்த ஒரு மரியாதையும் கிடைக்காது. அடுத்தவங்க உங்களை மதிக்கணும், மட்டம் தட்டக்கூடாது, உங்களை மரியாதையை நடத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு உங்கள் செயல்களை வந்து மாற்றணும். முதல்ல சுயமரியாதை அப்படிங்கிறது வந்து இருக்கணும். நம்ம மேலே நாம் வந்து மரியாதை வச்சுருக்கணும். நம்ம மேலே நாமளே வந்து மரியாதை வைக்கலை அப்படின்னா மற்றவங்க எப்படி நம்ம மேலே மரியாதை வைப்பாங்க? நமக்கு எப்படி மரியாதை கொடுப்பாங்க? ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய நமக்கு சுயமரியாதை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல மரியாதை அப்படிங்கிறத நம்மக்கிட்ட இருந்து தான் நம்ம ஆரம்பிக்கணும். நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, மரியாதையை வந்து அடுத்தவங்க கிட்டேருந்து நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து பொய் தாங்க. உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மரியாதையை நாம் வந்து சம்பாதிக்கிறது இல்லை, அதுக்கு ஒரு அளவுகோலை தான் நம்ம வந்து உருவாக்குறோம். நீங்கள் உங்கள் மேலே வந்து மரியாதை வந்து குறைவாக வச்சுருக்கீங்க, உங்களை நீங்களே வந்து குறைச்சி மதிப்பிடுறீங்க, அதை வெளியில் காட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மற்றவங்களும் நம்மளை வந்து குறைச்சி தான் மதிப்பிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம மேலே வச்சுருக்க மரியாதையை நாமளே வந்து குறைச்சிக்கிட்டு அடுத்தவங்க கிட்டே போய் கெஞ்சினா அவங்க நம்மளுக்கு மரியாதை கொடுத்துருவாங்களா? கண்டிப்பாக இல்லை. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா அதை நம்மளோட பலவீனமாக எடுத்துக்கிட்டு இன்னும் நம்மளை வந்து மரியாதை குறைவாக தான் நடத்துவாங்க. சுயமரியாதை அப்படிங்கிறது நமக்குள்ளே நாமளே வளர்த்துக்கிறது. நீங்கள் உங்களை என்றைக்கு மதிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ இந்த உலகமே உங்களை தானாகவே மதிக்க ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சுயமரியாதை அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அதை வந்து திமிரு அப்படின்னு சொல்லுவாங்க, திமிரு பிடிச்சவா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உண்மையாக அது கிடையாது. சுயமரியாதைங்கிறது நம்மளை என்றைக்குமே நிலையாக உறுதியாக ஒரு விஷயத்தில் நிற்க வைக்கும். உங்களுக்கான லிமிட் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். அதை நீங்கள் யாருக்கிட்டேயும் போய் எப்போவும் நிரூபிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வெறும் பேச்சையே நம்பிக்கிட்டு இருக்காதீங்க, செயலை பாருங்கள். புதுசாக நம்மளோட வாழ்க்கையில் யாரோ ஒருத்தர் வந்து அறிமுகமாகறாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க நம்ம வாழ்க்கைக்கு சரியானவங்க அப்படின்னு சொல்லி ஆகிடுமா? கண்டிப்பாக கிடையாதுங்க. அவங்க பேசுகிற வார்த்தைகளை ஒரு நிமிஷம் வந்து கவனித்து பாருங்கள். அப்போ தான் அதில் இருக்க விஷயம் என்னன்னு சொல்லி புரியும். அவங்க நம்மளை வந்து புகழ்கிற மாதிரி தெரியும், ஆனால் அது வந்து உண்மையான புகழ்ச்சியாக இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. சில பேர் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து உண்மையா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கிடையாது. ஏதோ ஒரு நடிப்புக்காகவா கூட இருக்கலாம். ஆனால் அதுவே உண்மையாக ஒருத்தர் உங்கள் கூட பழகுறாங்க அப்படின்னா அவங்க எந்த ஒரு விஷயத்துலையும் நடிக்க மாட்டாங்க. அவங்களோட உண்மையான குணமே அதுவாக தான் இருக்கும். இந்த ஒரு வித்தியாசத்தை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். யார் ஒருத்தர்கிட்ட நீங்கள் பழகுறீங்களோ அவங்க கூட பழகும்போது நீங்கள் நீங்களாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பாருங்கள். உங்களோட எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்களோட குணத்தில் எந்த ஒரு குணத்துலையுமே மாற்றம் வராமல் உங்களை வந்து அப்படியே வந்து ஏற்றுக்கிட்டு அவங்க பழகுறாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். உங்களோட செயல்கள் எதுவுமே வந்து மாறாமல் நீங்கள் வந்து எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருக்கீங்களா, அவங்க கூட பழகும்போது அவங்க கூட பேசும்போது அப்படியே இருக்கீங்களான்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு சரியானவங்க தான். இந்த மாதிரி நான் சொல்கிறது வந்து நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உள்ளவங்களா இருக்கலாம், இல்லை உங்களோட ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஃபேமிலியில் உள்ளவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தகுந்தால நம்ம வந்து மாறணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். நீங்கள் நீங்களாவே இருங்க. அதை பார்த்து அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருந்ததுன்னா ஓகே. இல்லை நீங்கள் வந்து நீங்களாக இல்லாமல் மாறுறீங்க அவங்களுக்காக அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நமக்கானவங்க கிடையாது. அவங்களோட நம்ம கேரக்டர் வந்து செட் ஆகவும் செய்யாது. இந்த மாதிரி ஆளுங்களை விட்டு விலகுறது நம்ம வந்து ரொம்ப நல்லது. இல்லை அவங்களோடய நம்ம வந்து சர்வே பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா நமக்கு மரியாதை அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல இருக்காது. அவங்களுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட மரியாதையை நம்ம வந்து இழந்துருவோம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, செயல்களால் நீங்கள் வந்து காட்டுங்க. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நமக்கு நாம் வந்து சில கோல் வந்து வச்சுருப்போம். அதாவது நமக்கு நாம் வந்து சில ரூல்ஸ் வந்து வச்சுருப்போம். இந்த டைமில் எந்திரிக்கணும் அப்படிங்கிறதுலேருந்து இந்த வேலையை இந்த டைமுக்குள்ளே செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ரூல்ஸ் வந்து நமக்கு நாமளே வந்து வச்சுருப்போம். அதை வந்து கரெக்டாக செஞ்சு முடிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நமக்கு நம்ம வைக்கிற ரூல்ஸ் தானே, நம்ம வந்து அதை எப்படி தான் எப்படி இருந்துக்கிட்டால் என்ன அப்படிங்கிற மாதிரி தான். அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு நாளைக்கு வந்து யோசிச்சு வச்சுருக்கோம் அப்படின்னா அஞ்சு மணிக்கு எந்திரிக்க மாட்டோம். கண்டிப்பாக அரை மணி நேரம் லேட்டாக தான் எந்திரிப்போம். ஆனால் என்ன நினைப்போம், நமக்கு நாமளே வச்சுக்கிட்ட ரூல் தானே, நம்மளை யார் கேட்க போகிறா அப்படிங்கிற எண்ணத்தில் அசால்ட்டாக எந்திரிக்கிறது. இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா தனி மனித ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. நமக்கு நாமளே வந்து ஒரு சில கட்டுப்பாடுகள் வச்சுருக்கோம் அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக மீறவே கூடாது. நமக்கு நாம் ஒரு சில வாக்குறுதிகள் வந்து கொடுத்து வச்சுருப்போம். இந்த அதான் நான் சொன்ன மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் வந்து நான் இந்த டைமில் செஞ்சு முடிக்கணும், இல்லை இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு நாம் வந்து ஒரு சில வாக்குறுதிகள் கொடுத்து வச்சுருப்போம். நமக்கு நாம் சில கட்டுப்பாடுகளை விதித்து வச்சுருப்போம். அதை வந்து நாம் வந்து ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி நமக்கு சில கட்டுப்பாடுகளை நாம் வச்சு அந்த கட்டுப்பாடுகளை நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளை மதிப்போம். கண்டிப்பாக நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நம்மளை மதிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இவ அவளுக்கான வேலைகளை கரெக்டாக செய்கிறா, அப்போ குடும்பத்தை வந்து கரெக்டாக பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே ஒரு மரியாதை வந்து வரும். கண்டிப்பாக நம்மளை அந்த இடத்துல மட்டம் தட்ட மாட்டாங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம சேரக்கூடிய சேர்க்கை. அதாவது நம்ம கூட பழகுறவங்க, நம்ம கூட பழகுற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம், இல்லை பக்கத்துலேயே உள்ளவங்களாக இருக்கலாம், தெரிஞ்சவங்க அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி உள்ளவங்களோட நம்ம வந்து பழகும்போது ரொம்பவே வந்து பார்த்து பழகணும். கண்டிப்பாக வந்து அவங்க ஒரு சில பேர் வந்து பழகுறப்போவே நமக்கு வந்து தெரியும் இவங்க சரியானவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சில பேர் வந்து பழகும்போது அவங்க கேரக்டர்லேருந்து அவங்க பண்ணுற விஷயத்துலேருந்து ஏதாவது ஒன்று வந்து தப்பாக நமக்கு தோணலாம். அப்படி நமக்கு தோணும் தோன்றதும் சரி, இல்லை அவங்கள பற்றின உண்மை வந்து நமக்கு தெரிஞ்சாலுமே சரி, சில நேரங்களில் வந்து அவங்க கேரக்டர் அப்படி இருக்குது, அவங்க கூட சேர்ந்தா நம்ம என்ன மாறிடவா போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நார்மலாக அவங்க கூட வந்து பழகிட்டுருப்போம். ஆனால் அது வந்து தப்பு. அவங்க கூட சேர்றதுனால நம்ம கேரக்டர் மாற போகிறதில்ல. ஆனால் அவங்களோட சேர்த்து நம்மளையும் தான் மற்றவங்க வந்து தப்பாக பேசுவாங்க. அதனால் அவங்க ஒருத்தர் வந்து நமக்கு வந்து தெரிஞ்சவங்க தப்பானவங்க, இல்லை அவங்க பண்ணுற ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக படுது அப்படின்னாலே கண்டிப்பாக அதை விட்டு நம்ம வந்து விலகிடணும். அவங்கள விட்டு விலகி தூரமாக வந்துடணும். அதுதான் நல்லது.
இதனால் நம்ம மரியாதை எந்த ஒரு இடத்துலையுமே குறைஞ்சி போகாது. கண்டிப்பாக நம்மளை யாரும் மட்டம் தட்டவும் மாட்டாங்க. நம்மளோட குடும்பத்துலேயும் சரி, நம்மளோட வீட்லேயும் சரி, நமக்கு மரியாதை அப்படிங்கிறது வந்து குறைஞ்சி போகாது. இதுவே அந்த மாதிரி தப்பானவங்களோட சேர்ந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து சின்னதாக வந்து இன்வால்வ் ஆகிட்டோம் அப்படின்னாலும் கூட நம்ம பேர் மொத்தமாக வந்து கெட்டு போயிடும். இதனால் நம்ம குடும்பத்துலேயே நமக்கு மரியாதை அப்படிங்கிறது இருக்காது. அதனால் முதல்ல அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி அதுலேருந்து விலகிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்மளோட கோபத்தை கட்டுப்படுத்துறது. நிறைய நேரங்களில் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது நம்ம வந்து கோபத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள்னால தான் நம்மளோட மரியாதை அப்படிங்கிறது வந்து இந்த மொத்தமாக வந்து குறைஞ்சி போயிடும். ஏன்னா கோபத்தில் நம்ம அவசரப்பட்டு ஒரு சில வார்த்தைகளை வந்து பேசிடுவோம். அந்த வார்த்தைகளை திரும்ப வந்து பெற முடியாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம பேசினோம் அப்படின்னா அந்த வார்த்தைகள் அந்த டைமில் பேசப்பட்டது தான். அதை வந்து அழிக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அதனால் கோபப்படும் போது நம்ம வார்த்தைகளை வந்து தெளிவாக வந்து உபயோகப்படுத்த பழகணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்களை ஒரு இடத்துல அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துலேருந்து அமைதியாக நகர்ந்து போயிருங்க. அதை விட்டுட்டு அந்த இடத்துலையே நிற்காதீங்க. உங்களோட குடும்பத்துக்குள்ளேயா இருந்தாலும் சரி, இல்லை சொந்த பந்தங்களுக்குள்ளேயா இருந்தாலும் சரி, உங்களை வந்து அவமானப்படுத்துகிறாங்க ஒரு இடத்துல அப்படின்னு உங்களுக்கு வந்து தெரியும் போது கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நீங்கள் நிற்காதீங்க. அமைதியாக அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிருங்க. உங்களோட அனுமதி இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களை ஒருத்தர் வந்து அவமானப்படுத்தவே முடியும். அதனால் உங்களை அவமானப்படுத்த யாருக்கும் அனுமதி கொடுக்காதீங்க. அடுத்த விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, மரியாதை உள்ளவங்க யாருக்கிட்டேயும் வாக்குவாதம் பண்ண மாட்டாங்க, விலகி தான் போவாங்க. தன்னம்பிக்கையுள்ள ஒருத்தர் தன்னோட மதிப்பை ஏற்றுக்க சொல்லி யார்கிட்டே போய் கெஞ்ச மாட்டாங்க. அவங்க ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவங்க மதிப்பு என்னன்னு அவங்களுக்கு தெரியும். தன்னம்பிக்கை அப்படிங்கிறது நம்மளோட ஒரு பெரிய பலம் தான். உங்கள் மேலே நீங்கள் வந்து நம்பிக்கை வைங்க, எந்த ஒரு இடத்துலையும் உங்களோட மதிப்புங்கிறது குறையாது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, யாராவது உங்களை வந்து ஏமாற்றிட்டாங்க, உங்களோட குடும்பத்துலேயோ சொந்தக்காரங்க சைட்லேயோ யாராவது வந்து நீங்கள் வந்து ரொம்ப நம்பிக்கை வச்ச ஒருத்தர் வந்து உங்களோட நம்பிக்கைக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க, உங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சண்டை போட்டு வாக்குவாதம் வந்து பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்கள வந்துட்டு அமைதியாக வந்துட்டு அவங்கள விட்டு விலகி போயிருங்க. அதுதான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதிலடியே. அவங்கக்கிட்ட ஆயிரம் வார்த்தைகள் பேசி சண்டை போடுறத விட ஒரே ஒரு மௌனம், நீங்கள் வந்து மௌனமாக அவங்கள விட்டு விலகி போயிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஆயிரம் வார்த்தை பேசி நீங்கள் சண்டை போட்டதுக்கு சமம் தான். அதுவே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். அதனாலே வந்துட்டு அவங்க அந்த தப்பை வந்து புரிஞ்சுப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் அவங்கள விட்டு விலகி போகிறது நல்லது. லாஸ்ட்டாக மரியாதை அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தோன்னா, அது என்றைக்குமே வந்துட்டு அடுத்தவங்க கிட்டேருந்து வரதில்லை, உங்ககிட்டே இருக்கிறது தான். சுயமரியாதை அப்படிங்கிறது வந்துட்டு கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கிறது தான். அடுத்தவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையுமே நம்மளோட செயல்கள்லேருந்து வர்றது தான். அதனால் ஒரு இடத்துல உங்களை வந்து மட்டம் தட்டுறாங்க அப்படின்னா உங்கள் மேலே ஏதாவது தவறு இருக்கான்னு சொல்லி பாருங்கள். அப்படி உங்கள் மேலே தப்பு இல்லையா, நீங்கள் பண்ணிகிட்ருக்க ஏதோ ஒரு விஷயம் வந்து அவங்கள வந்து தப்பாக நினைக்க வைக்கிது. அதனால் அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் மாற வேண்டாம், அவங்கக்கிட்டேருந்து விலகி இருக்கிறது நல்லது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் வந்து மரியாதை குறைவாக நடத்தப்பட மாட்டீங்க. உங்களோட மரியாதை அப்படிங்கிறது குறையாது. யாரும் உங்களை மட்டம் தட்டவும் மாட்டாங்க.
என்றைக்குமே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, உங்களோட மரியாதைங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.